அண்ணன் seeman அவர்கள் தனித்து தான் நிப்பாரு, தனித்தே தான் போவாரு அப்படிங்கிறத நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. ஆனா திடீர்னு அண்ணன் seeman அவர்கள் இந்த இடைத்தேர்தலுக்காக அதிமுகவை நாடி போயிட்டாரு, அதிமுக கிட்ட ஆதரவும் கொடுக்கிறாரு, ஆதரவும் கேட்கிறாரு.
seeman அவர்களே சரி, நாம் தமிழர் சரி, இது தனித்து நீண்ட நாட்கள் வந்து களத்தில் நிற்க முடியாது. ஏதேனும் ஒரு அரசியல் கட்சியில் வந்து நம்ம கூட்டணி வச்சு seeman அவர்கள் வந்து நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகார எல்லையை எட்டிடணும். என்ன கேட்டால் நான் இருபத்தி ஒன்றுலேயே வந்து seeman அவர்கள் வந்து கூட்டணிக்கு போயிடணும்
சோ கூட்டணி போயிருவாருன்னு நினைச்சீங்களா?
கருத்தாக கூட நான் சொன்னேன். அதுக்கு கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. நாம் தமிழர்லேயே கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. மரியாதைக்குரிய நண்பர் இவர் களஞ்சியம் அவர்கள்ட்ட வந்து நான் ஒரு நேர்காணல் பண்ணும் போதே வந்து அவங்க ரத்தமும் வந்து வேர்வையாக வீணாக போயிட்டு இருக்குது. ஈரோடு பை எலெக்ஷனில் அவரை வந்து அவருடைய கஷ்டப்பட்டு அவர் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்து அப்போ தான் உட்கார்றாரு. அப்போ அவர்கிட்ட போய் நான் நேர்காணல் பண்ணும்போது அவரும் டென்ஷன் ஆனார்.
இப்ப எடுத்த முடிவை லாஸ்ட் தேர்தல் எடுத்திருக்கலாம்ல?
அட்லீஸ்ட் நாடாளுமன்ற தேர்தலை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து களஞ்சியம் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார்.
இல்ல இதுல ஏதாவது யுக்தி இருக்குமோ?
அப்படி இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து எம்பிக்கள் வந்து வந்து சீட்டு வாங்கியிருந்தால் கூட ஒரு நான்கு எம்பிக்களாவது வெற்றி பெற முடிஞ்சிருக்கும் சீமானுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக. அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக இருந்ததுன்னா இதை நான் வரவேற்கிறேன். இல்லை இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் இது இந்த ஆதரவு அப்படின்னு சொன்னால் அது தவறான முடிவாக நான் பார்க்குறேன்.
அவர் வந்து திராவிடர்கள்னாலே திருடர்கள் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாரு. திடீர்னு அவங்க கிட்ட தான் சார் போய் நிக்கிறாரு. புறக்கணிச்சவங்க கிட்ட போய் நம்ம ஆதரவு கேட்டா
மீண்டும் மீண்டும் நான் அழுத்தமாக சொல்லணும் கேட்டால் இங்கே பல கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் நானும் நானும் சொல்ல புதுசாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு நான் சொல்லவே இல்லை. தேர்தல் வெற்றிக்கான கூட்டணி தானே தவிர கொள்கை கூட்டணி அல்ல. இப்போ அங்கே கொள்கை என்ன
இப்ப என்ன பேச்சு போய்கிட்டு இருக்குன்னா, தனித்து தனித்துன்னு சொன்னவர் இப்ப கூட்டணியில போய் நிக்கிறாரு. இது ஒரு தெளிவான முடிவா? இது சரியானதா?
இல்லை, இது என்ன
அப்ப மக்களை இவர் ஏமாத்துறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை. இது எப்படிங்கிற மக்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் வந்து சீமானுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே இருக்க போகிறதில்ல. seeman அவர்கள் ஏன் வந்து அதிமுக நோக்கி நோக்கி நகர்றாருன்னா விஜய் அவர்கள்கிட்ட நோக்கி நகர்ந்தா சரியா இருக்குமா அல்லது வந்து ஏடிஎம்கே நோக்கி நகர சரியா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சாய்ஸ் வந்து நான் கேட்டேன்னா எடப்பாடியாக தான் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசிட்டே இருந்தோம். தனித்தே போறாரு seeman, அண்ணன் seeman அவர்கள் தனித்து தான் நிப்பாரு, தனித்தே தான் போவாரு அப்படிங்கிறத நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. ஆனா திடீர்னு அண்ணன் seeman அவர்கள் இந்த இடைத்தேர்தலுக்காக அதிமுகவை நாடி போயிட்டாரு, அதிமுக கிட்ட ஆதரவும் கொடுக்கிறாரு, ஆதரவும் கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒரு சில தினங்களாக போய்கிட்டு தான் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தனித்து போட்டிடுறது வந்து நாம் தமிழோட தனித்துவம் அது. அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து அதை வந்து நான் வந்து seeman அவர்களையும் சரி நாம் தமிழரும் சரி, இது தனித்து நீண்ட நாட்கள் வந்து களத்தில் நிற்க முடியாது.
ஏதேனும் ஒரு அரசியல் கட்சியில் வந்து நம்ம கூட்டணி வச்சு சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகார எல்லையை எட்டிடணும், அதிகாரத்தில் போய் அமரணும்.
சரி.
இப்படியே நீண்ட காலம் வந்து இப்படியே தனித்துன்றது வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஐந்து சதவீத வாக்குகளை கடந்துட்டாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூட்டணிக்கு வந்து அழைக்கிறவங்களும் ஒரு அங்கீகாரத்தோடு நம்ம அழைப்பாங்க.
ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற நிலையில், தேர்தல் கமிஷன்லேயே அங்கீகாரம் பெற்ற நிலையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலம் தாழ்த்தாமல் ஒரு கூட்டணிக்குள்ளே போயிடணும். என்னை கேட்டால் நான் இருபத்தி ஒன்றுலேயே வந்து சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு போயிடணும்.
சோ கூட்டணி போயிருவாருன்னு நினைச்சீங்களா?
ஆமாம், எதிர்பா நான் எதிர்பார்த்து என்னுடைய வா என்னுடைய கருத்தாக கூட நான் சொன்னேன். அதுக்கு கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. நாம் தமிழர்லேயே கடுமையான விமர்சனம் பண்ணாங்க.
சரி, இப்போ
இருபத்தி ஒன்றில் வந்து நான் வந்து தேர்தல் களத்தில் வந்து நான் வந்து இது வந்து இவங்க வந்து சேர்ந்துடணும். அதுக்கு முன்னமே கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடந்த தேர்தலில் சரி, அதாவது அந்த தனித்து போட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் வந்து தனித்து போட்டிட முடியாது. ஆனால் இப்போ தற்காலிகமாக இது சரியாக இருக்கும். இருபத்தி ஒன்றில் வந்து இவங்க வந்து எடப்பாடி அவர்களோட ஏடிஎம்கேவோட கூட்டணிக்கு போயிருந்தாங்கன்னா கணிசமான ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கி சட்டமன்றத்தில் இருந்திருப்பாங்க. அதை கடந்து அதை கடந்து நான் மரியாதைக்குரிய நண்பர் இவர் களஞ்சியம் அவர்கள்ட்ட வந்து நான் ஒரு நேர்காணல் பண்ணும் போதே வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்ல கொஞ்சம் வேகமாக கூட நான் கிட்ட அவர்கிட்ட கேட்டேன்.
சோ முன்னாடியே இந்த முடிவு எடுத்திருந்தா சரியா இருக்கும். சரி சார்.
அவங்க ரத்தமும் வந்து வேர்வையாக வீணாக போயிட்டு இருக்குது. ஈரோடு பை எலெக்ஷனில் அவரை வந்து அவருடைய கஷ்டப்பட்டு அவர் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்து அப்போ தான் உட்கார்றாரு.
ம். சரி.
அப்போ அவர்கிட்ட போய் நான் நேர்காணல் பண்ணும்போது அவரும் டென்ஷன் ஆனார்.
ம்.
ஆனால் நான் ஒரு விஷயத்தில் நான் தெளிவாக சொன்னேன் அவருக்கு என்னன்னு கேட்டால், ஏன்னா ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறோம். வேணா ஒரு குறிப்பிட்ட ஒரு சித்தாந்தம் பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டே இப்படியே இருந்துகிட்டே இருக்க முடியாது. அடுத்த கட்ட நகரம் நோக்கி நம்ம நகரணும்.
கண்டிப்பா.
அதிகாரத்தில் போன பிறகு கட்சியை வளர்க்குறதுன்றது கொஞ்சம் எளி எளிதாக இருக்கும்.
ம்.
அதிகாரமே இல்லாமல் தெருமுனை கூட்டங்கள் மூலமாக வந்து நம்ம பிரச்சாரம் வந்து ஒரு சக்தியாகவே நம்ம இருந்தோம்னா நீண்ட காலம் நம்ம நிற்க முடியாது அப்படின்றத நான் கே சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
அது கடுமையான விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க.
ஆமா சார், வந்தது.
அது சீமான் அவர்கள் சில பேர் வழிகாட்டக்கூடியவங்க. நான் சொல்கிறது களஞ்சியம் போன்றவர்களுக்கு, இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து உண்மைன்னு தெரிஞ்சால் கூட அவங்களால அதை வந்து வெளிப்படையாக ஏற்றுக்க முடியல.
ஏத்துக்க முடியல. ஆ.
ஏன்னா நம்ம தனித்து தான் களமாடணும். ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம பழைய பல முன்னுதாரணங்கள் இருக்குது. வந்து விஜயகாந்த் இருக்கிறாரு, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
சரி, இப்ப எடுத்த முடிவை லாஸ்ட் தேர்தல்ல எடுத்திருக்கலாம்ல சார்?
எடுத்து அதுதான் எனக்கு என்னன்னா, அட்லீஸ்ட் நாடாளுமன்ற தேர்தலை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து களஞ்சியம் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார்.
நாடாளுமன்ற தேர்தல்ல. இல்ல, இதுல ஏதாவது யுக்தி இருக்குமோ?
அப்படி இல்லை, அது உத்தின்றதோட நான் முதல்ல இதை முடிச்சிடுறேன். இப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாங்க. அதிமுக கூட்டணிக்கு போயிருந்தால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து எம்பிக்கள் வந்து வந்து சீட்டு வாங்கியிருந்தால் கூட ஒரு நான்கு எம்பிக்களாவது வெற்றி பெற முடிஞ்சிருக்கும். சீமானுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக, வேட்பாளர்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக வந்திருக்கும். அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ இந்த இடைத்தேர்தலில் வந்து இந்த மாதிரி முடிவுன்றது வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த கட்ட நகர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக இருந்ததுன்னா இதை நான் வரவேற்கிறேன். இல்லை இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் இது இந்த ஆதரவு அப்படின்னு சொன்னால் அது தவறான முடிவாக நான் பார்க்குறேன். வெளிப்படையாக சொல்லிடுறேன், ரெண்டு இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும் வந்து ஒரு ஆதரவு கேட்டிருக்கிறாரு, தேமுதிக ஆதரவு கேட்டிருக்காரு, அதிமுக ஆதரவு கேட்டிருக்கிறாரு, இதோடு நின்று போயிடும்.
ஸோ இதை இடை இடைத்தேர்தலுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க கூடாதுங்கிறீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மீண்டும் தனித்து தான் சொன்னாக்கா அது வந்து வளர்ச்சியை நோக்கி நகராது. இந்த முடிவு எதனால் இருக்கும்? இந்த
அந்த கேள்வி இருக்கு, மக்களுக்கு இருக்கு. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாங்க?
இந்த முடிவு எதனால் இருக்கும்னா நான் எதிர்பார்க்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் அவர்களுடைய அரசியல் நகர்வு வந்து விஜயோட அரசியல் வருகை வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி இருக்குமோ அப்படின்ற நான் ஒரு கருத்து இருக்கு.
இந்த முடிவுக்கு விஜய் காரணம் சொல்றீங்களா?
எப்படின்னா, ஆமாம் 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 ஏன்னா என்னதான் விஜய் அவர்கள் வந்து விஜய்க்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் வந்து சொல்லி ஒரு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் நீங்கள் பெற்றுடுவீங்கன்னு சொன்னால் கூட விஜய்க்கு வந்து அரசியல் தெரியாமல் இல்லை. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகள் தான் நம்ம பெற முடியுன்ற அந்த எண்ணத்தில் விஜய் இருக்கிறாருன்றது உண்மை. சீமான் அவர்களுக்கும் வந்து என்னதான் வந்து அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் நிபுணர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஆயிருவீங்கன்னு சொன்னாலும் சீமான் அவர்களுக்கு வந்து அரசியல் தெரியாத ஒன்றும் கிடையாது. கலைஞர் கலைஞருக்கு நிகராக இன்னைக்கு அரசியல் மதிநுட்பம்னா சீமான் அவர்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னதான் அண்ணனும் தம்பியும் ஒன்றா சேர்ந்தால் கூட இருபத்தஞ்சி சதவீத வாக்குகள் தான் பெற முடியுன்றது ஒரு வெளிப்படையான உண்மை. அதை நானும் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்போ கூடுதலாக இன்னும் சில அரசியல் சக்திகள் தேவை. அந்த அரசியல் சக்திகள் வந்து விசிகாவாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த சைட்லேருந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கலாம், அல்லது கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம். இப்படி வந்து மாற்றி இந்த இதர கட்சிகள் இதெல்லாம் வந்து திமுகன்ற கூட்டணி உடைந்தால் மட்டுமே சாத்தியம் மூன்றாவது சக்திகள் வர்றதுக்கு, அல்லது இங்கே பிஜேபியில் இருக்க கூட்டணியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் வந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எப்படி பார்த்தாலும் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒரு சக்தியும், சீமான் மீது வெறி கொண்ட தம்பிகள் இருக்கிற ஒரு சக்தியும், மூன்றாவதாக திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தியாக வேணுன்ற விரும்பக்கூடியவங்களும் தான் வந்து சீமான் பின்னாடி இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். சார் ஒரு கேள்வி இருக்கு சார்.
இப்போ
அவர் வந்து திராவிடர்கள்னாலே திருடர்கள் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாரு. திடீர்னு அவங்க கிட்ட தான் சார் போய் நிக்கிறாரு.
அப்படின்னு நீங்க அரசு
ஏன்னா தேர்தலை அதிமுக வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. புறக்கணிச்சவங்க கிட்ட போய் நம்ம ஆதரவு கேட்டா
அம்மா இல்லைம்மா, இப்போ நீங்க நான் மீண்டும் சொல்றேன், இங்க வந்து நீங்க ஒரு இயக்கமா நடத்துற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
நீங்க எப்படி வேணாலும் நடத்திட்டு போகலாம். நீங்க ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து இந்த வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ணால் போதும், ஒரு சங்கம் ஒரு இயக்கம் அப்படின்னு நடத்திட்டு போயிடலாம். ஆனால் வாக்கு அரசியல், தேர்தல் அரசியல் இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில சமரசங்கள் தேவை.
இது ஒரு தெளிவான முடிவு தானா?
ஆமாம், மீண்டும் மீண்டும் நான் அழுத்தமாக சொல்லணும்னு கேட்டால் இங்கே பல கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் நானும் நானும் சொல்ல, புதுசாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி நான் சொல்லவே இல்லை. இது வந்து தேர்தல் வெற்றிக்கான கூட்டணி தானே தவிர கொள்கை கூட்டணி அல்ல.
இது ஒரு தெளிவான முடிவுன்னு சொல்றீங்களா சார்?
அப்படி நீங்கள் கொள்கை கூட்டணி சொன்னீங்கன்னா, அப்படி கொள்கை கூட்டணி நீங்கள் சொன்னீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து இதே பிஜேபியோட கூட்டணியில வந்து திமுகவே போயிருக்காங்க. அப்போ அந்த கொள்கை என்னாச்சு?
இப்ப என்ன பேச்சு போய்கிட்டு இருக்குன்னா, தனித்து தனித்துன்னு சொன்னவர் இப்ப கூட்டணியில போய் நிக்கிறாரு. இது ஒரு தெளிவான முடிவா? இது சரியானதா?
இல்லை, இது என்ன
அப்ப மக்களை இவர் ஏமாத்துறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை. இது எப்படிங்கிற மக்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் வந்து சீமானுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே இருக்க போகிறதில்ல.
கண்டிப்பா சார்.
மக்களை ஏமாற்றணுன்ற வெளிப்படையான நோக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அரசியல் காலத்தில் நிற்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஸ்டாண்ட் பண்ணணும்ல.
ம். ம்.
அரசியலுக்கு வர்றது ஈஸி, கட்சி தொடங்குறது ஈஸி, நிலைக்கணும்.
ம்.
அப்போ நிலைக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல பல பேர் வீழ்ந்தவங்களுடைய வந்து வீழ்ச்சியை நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பா.
தேர்தல் கணக்குகள் வந்து பொய்த்து போகும்போது வீழ்ந்துடும்.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பதினஞ்சு எம்பி கிடச்சிருந்தா அண்ணா பிஜேபி கூட்டணிக்கு, அதிமுக பிஜேபியும் சேர்ந்த கூட்டணிக்கு இல்லாமல் போச்சு.
ம்.
ஆனால் அரசியல் கணக்கு தப்பாக போயிடுச்சு.
ம்.
சரிங்களா? சீமான் அவர்கள் ஏன் வந்து அதிமுக நோக்கி நோக்கி நகர்றாருன்னா, விஜய் அவர்கள்கிட்ட நோக்கி நகர்ந்தா சரியா இருக்குமா, அல்லது வந்து எடப்பாடி ஏடிஎம்கே நோக்கி நகர சரியா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சாய்ஸ் வந்து நான் கேட்டேன்னா எடப்பாடியாக தான் இருக்குது.
ஏடிஎம்கே. ம். சரி.
அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா இங்கே விஜயோட அரசியல் அவருடைய கோல் வேற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா.
அவர் வந்து சிஎம் சிஎம்ன்ற அந்த கோலில் நோக்கி நகர்றாங்க.
ம்.
அதுக்காக தான் அந்த அரசியலுக்கு வர்றதே, அதுக்காக தான். அரசியலுக்கு விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணுன்ற நோக்கமோ அல்லது எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கணும் நோக்கமோ இல்லை.
ஓகே.
தன் கட்சியை வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே வர்த்தகம் நடக்கக்கூடிய அந்த விட்டுட்டு முழு நேர அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் பல ரிஸ்க்குகளை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முதலமைச்சர்ன்ற பதவியை எட்டணுன்றது தான்.
சரி சார்.
ஸோ இப்படி இப்படி சொன்ன உடனே அப்போனா
இப்ப விஜயோட இலக்கு சிஎம் சீட்டு தான்.
சிஎம் சீட்டு, சிஎம்ல வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவராகணும், மக்களை வந்து ஆளக்கூடிய ஒரு அரசியல் கட்சி த உருவாகணும்.
ஓகே சார். அப்படி சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் நினைக்கிறது தப்பு இல்லை சார்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
இங்கே சீமா அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் எதுக்கு கட்சி நடத்தினார்? ரத்தம் வேர்வை சிந்தி இங்கே ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பை உருவாக்கிறது எதுக்காகன்னு கேட்டால் இங்கே தமிழ் தேசிய ஆட்சி மலரணுன்றது நோக்கம்தான்.
ஆமா சார். இந்த முடிவை சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் எடுத்திருக்க மாட்டார்ல, எல்லாருக்கிட்டையும் ஒரு கன்க்ளூஷன் பண்ணி தானே எடுத்திருப்பாரு.
அதுதான் அதுதான் அதனால என்ன கேட்டீங்கன்னா இப்படி ஒரு கணக்கு சொல்லப்படுது. அதாவது சீமா வந்து சில அரசியல் எப்படி சொல்லலாம், புரோக்கர் சொன்னால் கஷ்டமாயிடும் இல்லையா, அதை நீங்கள் போட மாட்டீங்க.
நகர்வு. ஆ, ஆ, ஆ,
புரோக்கர் வேணாம், அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சீமான் அவர்கள்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்குன்னு கேட்டால், நாங்களாம் நான் எடுத்துங்கிறேன், நான் கஷ்டப்பட்டு தான் கேட்டீங்கன்னா யார் வேணாலும் சிஎம்மாக இருந்துங்க, இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் தேவை, திராவிட கட்சிகளான ஒரு மாற்று சக்தி உருவாகணும்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கான வந்து என்ன சொன்னால் ஒரு நகர்வு நமக்கு இருக்குது, அதுக்கான பார்வை நமக்கு இருக்குது.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் நம்மளெல்லாம் வந்து பொய்த்து போகிற அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பின்னுக்கு தள்ளுற தள்ளக்கூடிய அளவுக்கு தான் சில பேர் ஆலோசனை சொன்னாங்க.
நீங்க எப்படி சொல்லலாம்? அப்படி எப்படி சொல்லலாம்?
எப்படி அதுதான். அதனால என்ன சொல்கிறாங்கன்னா சீமான் அவர்கிட்ட கேட்டால் விஜய் வந்து சிஎம்ன்ற அந்த இதில் இருக்கிறார், கனவுல இருக்கிறாரு, உங்களை எப்படி வந்து அவர் வந்து நீங்கள் கூட்டணி போனாலும் உங்களை எப்படி அவர் விடுவார்?
ஓகே. ம்.
சரி, அப்படியே அவர் வந்து நீங்கள் உங்களை விட்டாலும் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து மட்டுமே நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது, மூன்றாவது நான்காவது சில கட்சிகள் வேணும், அப்போ அவங்க வந்து உங்களை விட மாட்டாங்க.
ம்.
விஜய் அவர்களே விட்டால் கூட மூன்றாவது இரண்டாவது நாம் தமிழருக்கு அடுத்து மூன்றாவது அல்லது நான்காவது கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை சிஎம் பதவி விட மாட்டாங்க.
ஆமா. ஆ.
ரெண்டாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கட்சியை சேர்த்து முழுங்கிடுவார்.
இது யாருக்கு சொல்லப்படுது?
seeman அவர்களுக்கு.
சொல்லப்படுது.
ஆமா.
அந்த சைடில் விஜய் அவர்களுக்கு வந்து ஆலோசனை எப்படி சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சில பேர் இருக்கிறாங்க, இந்த டீமுக்கு ஒரு சில பேர் இருக்காங்க, அந்த டீமுக்கு ஒரு சில பேர் இருக்குன்னா, நீங்கள் வந்து ஆமாம் நீங்கள் வந்து கேட்டால் சீமானோட கூட்டணியில் போனீங்கன்னா seeman வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு தான் ஏன்னா வந்து நல்லது, நன்மை.
சரி. பத்து பேரை கொண்ட குழு. ஆ. ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு நன்மை, ஏன்னா அவர் கட்சியிலேருந்து பலரும் வந்து கேட்டிங்கன்னா இந்த மூன்றாவது, அதாவது கேட்டிங்கன்னா திராவிட ஆட்சிகளுக்கு எதிரான ஒரு வந்து ஒரு மூன்றாவது சக்தி வேணும்னு விரும்புகிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்துடுவாங்க.
ம். ம். கண்டிப்பா சார்.
ஸோ அதை வராமல் இருக்கிறதுக்கு வேணால், தக்க வைக்கிறதுக்கு வேணால் அவர் உங்களோட கூட்டணி சேரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் இருந்து இப்போ புதுசாக ஒரு ஓட் பேங்க் இவருக்கு வருதுன்னு சொன்னால் பல கட்சியிலேருந்து வரக்கூடியது தான் ஓட் பேங்க். இப்போ தேமுதிக வந்து விஜயகாந்த் எட்டு பர்சன்ட் வாங்கினாருன்னா பல கட்சியிலேருந்து வாக்குகள் தான்.
கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கும்போது பல கட்சிகள் இங்கே எல்லாமே நூறுக்குள்ளே தான் இங்கே.
ம்.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பல கட்சிகள்லேருந்து உங்க வந்து சேரும்போது நாம் தமிழர் வந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவதாக இருக்க, நாம் தமிழருக்கு மூன்றாவது சக்தியாக இருக்கக்கூடியது மாற்று சக்தி வேணும்னு சொல்லி விரும்புகிறவங்க.
ஆமா.
அவங்க கமலஹாசன் வந்தாலும் போயிடுவாங்க, யார் வந்தாலும் போயிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்துடுவாங்க. ஸோ அது அதுக்கு நகராமல் இருக்க தக்க வைக்கிறது தான் seeman வந்து உங்ககிட்ட இருந்து கூட்டணிக்காக போகிறாரு, வர வரணும்னு நினைக்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்கள் கிட்டத்தட்ட ஒரு பாதி பேருக்கும் மேலே வந்து உங்கள் உங்கள் அதாவது வந்து தாவைக்கால வந்து இணையத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்படியெல்லாம் சொல்லி வந்து என்ன கேட்டேன்னா விஜய் லாரன்ஸ் எல்லாம் நேரடிக்க நேருக்கு நான் அந்த பேரை சொல்கிறேன். இப்போ பழக்கற்பாயெல்லாம் என்ன சொல்றேன்னு கேட்டேன்னா, நீங்கள் சீமானோட கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்கள் நாசமாயிருவீங்க சொல்கிறது யாரு?
ஆ. ம்.
ஆலோசனை சொல்லக்கூடியவங்க.
கண்டிப்பா சார்.
அதை கடந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாரன்ஸ் போன்ற சினிமா வட்டாரத்தில் இருக்கிறவங்களும் கேட்டிங்கன்னா வந்து விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடியவன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒருபோதும் சீமானோட கூட்டணி வைக்காதீங்க, சீமானோட முரண்படக்கூடியவங்களாம் இப்படி சொல்லின்னு கேட்டிங்கன்னா சீமானும் விஜயும் ஒன்றா இணையறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ம். சார் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், அவங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சிருப்பாங்கல்ல.
ஆனால் விஜய் ஆனால் விஜய் அதுதான் அதுதான் ஆனால் விஜய் வந்து இந்த நிமிடம் வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நாம் தமிழர் வந்து seeman அவர்களையும் புறந்தள்ளக்கூடாதுன்றதுல இருக்கிறார்.
ம். சரி.
இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாரும் ஆலோசனை சொல்கிறாங்க, கேட்டுக்கிறாங்க.
ஆ.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தவெக வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடலை.
ம்.
அதே சமயத்தில் அங்கே வாக்கு வங்கி இருக்குதா இல்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குறிப்பிட்ட நான் சொல்கிறது இங்கே விக்கிரவாண்டி வந்து இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதிக்கிறேன்.
இடைத்தேர்தல்ல. ஆ.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏற்கனவே வந்து எலெக்ஷன் நின்று வந்து கணிசமான வாக்குகளை வாங்கின அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக இந்த கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஆதரவு கேட்டு நம்ம ரெண்டாவது இடத்தை நம்ம அடையணும்.
இப்ப அண்ணா திமுக ஓட்டு வந்து எங்கேயும் போயிடக்கூடாது, நாம் தமிழருக்கு வரணும்னு அண்ணன் பிளான் பண்ணிட்டாரு.
எப்படி இருந்தாலும் அது அதாவது ரெண்டு தரப்புல என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கிய வந்து ஒரு அச்சாரமாக கூட இது இருக்கலாம்.
ஆ. இருக்கலாம்
ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி வந்து ஒரு விஷயத்த
சார். இது தொடரும் சொல்ல முடியாதுல்ல சார்.
இல்லை தொடரணும் சொல்ல முடியாது, ஆனால் வந்து தொடரணுன்றது தான் விதியாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தா மீண்டும் தனித்து ஒருவர் வந்து போட்டிடுன்னு சொல்ல முடியாது, அது ஏற்றுக்கவும் மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது, எடப்பாடிக்கும் ஒரு சிக்கல் இருக்குது, seeman அவருக்கும் ஒரு சிக்கல்.
ம். ம்.
இப்போ வாக்கு சதவீதம் சரியுது. இதை மீண்டும் வந்து வந்து டிடிவியும் ஓபிஎஸ்சியும் வந்து சசிகலாவையும் இணைச்சிக்கிட்டு மீண்டும் வந்து அதிமுக வந்து ஒரு புனரமைக்கலாமா?
ம்.
இந்த வாக்கு சதவீதம் சரியுது இல்லையா? என்னதான் ஒரு புள்ளி விவரம் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இறங்குமுகம் இருக்குன்றது அந்த தொண்டர்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஆ
அப்போ இதை எப்படி சமன்படுத்துறது? ஒன்று, கூட்டணி கட்சிகள் மூலமாக சமன்ப சமன்படுத்தணும். இப்போ ஏற்கனவே இருக்கிற வந்து இது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வரல, இப்போ தேமுதிக மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஆமா
அப்போ இதில் வந்து நம்ம யாராவது ஒரு ஒன்று விஜயை சேர்த்துக்கணும், அப்படி அல்லது சேர்த்துட்டு அந்த வாக்கு சதவீதம் சரியில்லைன்னு சொல்லி காட்டணும்.
ம்
இப்போ எப்படி அண்ணாமலை சொல்கிறார் பார்த்தீங்களா, சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டு நாங்கள் பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டோம்னு காட்டுறாரு பாருங்க, நாங்கள் பதினோரு மார்க் வாங்கிட்டோம் வாங்கிட்டாங்க.
ஆமா சார். ஆ ஆமா சார். வாங்கிட்டாங்களே சார், வாங்கி ஆ
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரிஜினலாக அவங்க வாக்குகளானா இல்லை, அவங்களோட வாக்கு சரிவை வந்து இந்த கட்சிகளோட சேர்த்து சமன் பண்ணணும்.
ம்
அதே மாதிரி எடப்பாடி என்னன்னு கேட்டால் தனக்கு ஏற்பட்ட வாக்கு சரிவை வந்து விஜயை சேர்த்து காட்டலாம் அல்லது சீமானை சேர்த்து காட்டலாம்.
கூட்டணி கூட்டணி சார்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இவர் தான் ஆதரவு கேட்டிருக்கிறார் தவிர அந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு இல்லை, ரிப்ளை இல்லை, வரல, வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரிப்ளை ரிப்ளை வரல, இன்னும் வரல. கண்டிப்பா சார்.
அது ஒரு வகையில் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு அவமானம் தான் இது.
கண்டிப்பா.
ஏன்னா இவ்வளோ நாள் தனித்து போட்டியிட்ட பல அவமானங்களை அவர் சந்திச்சிருக்கிறார், அது வேற விஷயம்.
ஆமா சார். தனித்து சின்னமாவே இழந்தோமே சார்.
பட் இவ்வளோ நாள் அதுதான் இவ்வளோ நாள் தனித்து சின்னம் பறிபோன போது கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதரவு அளிங்கன்னு சொல்லி கேட்காத சீமான் இப்போ இந்த சூழ்நிலையில் கேட்டதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டு அந்த எதிர்த்தரப்புல இருந்து அவங்க உண்ணாவிரதத்துக்கு கூட போய் ஆதரவும் தெரிவித்தார்.
தனித்து நின்னு.
அதன் பிறகும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு சமிக்கைகள் எதுவும் வரல. அதுக்கு காரணம் நான் கருதுறது என்னன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர்களை ஒருவேளை இது வந்து ஒரு தாமதமான முடிவாக இருக்கலாம். ஏன்னா தனித்து போட்டின்றதை இவர் வந்து அறிவிச்சிட்டாரு.
ம்
அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து முறையாக நடக்காது, அதனால தான் நாங்கள் வந்து வேற காரணம் சொன்னால் பரவாயில்ல, இந்த தேர்தல் முறையாக நடக்காது, அதனால நாங்கள் போட்டியிடலன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அப்படி சொன்ன பிறகு இப்போ சீமான் அவர்கள் ஆதரவு கேட்ட பிறகு வந்து சீமான் அவர்கள் ஆதரவு தர சொன்னால் அப்போ மட்டும் வந்து இந்த தேர்தல் வந்து முறையாக நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை, சாதாரண மக்கள் கேட்பாங்க.
சரியான கேள்விதான் சார்.
அப்போ இந்த இடத்துல எங்கே நட என்ன நடந்திருக்குன்னு நான் உணர்றேன்னா, சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு வேகமான ஒரு நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கை எடுக்கிறாரு. ஒரு அரசியல் கணக்கு நமக்கு வேணும். இங்கே வந்து தனித்து போட்டின்றதை வந்து அவசரமாக அறிவிச்சிட்டாரு. அதிமுக நிலைப்பாடு என்னன்னு தெரியணும், பெரிய கட்சிகளோட நிலைப்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். ஒரு இடைத்தேர்தல் இது.
ம்
மற்ற தேர்தல் நீங்கள் சொல்றீங்கன்னா இருபத்தி ஆறுலையோ அல்லது சட்டமன்ற தேர்தலோ நீங்கள் ஒரு முடிவில் இருக்கிறீங்க. என்னன்னு கேட்டால் நான் தனித்து தான் போட்டி அப்படின்ற முடிவில் இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் வேகமாக அறிவிக்கலாம், நான் நாற்பது தொகுதியிலும் தனித்து போட்டிடுறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தனித்து போட்டிடுறேன்னு சொல்லலாம்.
ம் கண்டிப்பா. ம்
ஆனால் ஒரு இடைத்தேர்தல் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்காம வேகமாக வந்து தனித்து போட்டின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எதிர்த்தரப்புல வந்து போட்டியிடலைன்னு சொல்லும் போது வந்து கேட்டிங்கன்னா அது அந்த இடத்துல ஒரு நெருடல் ஆகுது.
ம்
இப்போ நான் மீண்டும் சொல்கிறேன், கூட்டணிக்கு போகிறது ஒரு மதிநுட்ப அரசியல். சீமான் அதை பண்ணியே தீரணும்.
கண்டிப்பா
இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பும் ரத்தத்தையும் வேர்வையும் செஞ்சு வீணாகக்கூடாது, அடுத்த இலக்கை நோக்கி நகரணும். அதிகாரத்துக்கு போகிறது ஒரு ஒரு பாதுகாப்பு.
கண்டிப்பா சார்.
சீமான் அதாவது இதுவே லேட்டு, இது மக்களவைத் தேர்தல் இந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து களஞ்சியமும் வந்து காளியம்மாளும் இன்னும் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேர் வந்து பார்லிமெண்ட்ல இருந்திருப்பாங்க.
உள்ள உட்கார்ந்துருப்பாங்க. கண்டிப்பா சார்.
அது ஒரு பலம் தானே உங்களுக்கு.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜியே இருக்கலாம் சார்.
இல்லை ஸ்ட்ராட்டஜி நான் ஒரு இப்போ எல்லா அரசியல் உத்திகளும் ஒரு ஒவ்வொரு தேர்தலுக்கே மாறுதுமா இங்க.
சார் ஒரு மாசம் டிஃபரன்ஸ்ல ஒரு ஒரு மாற்றம்
ஆ மாற்று. அப்போ நீங்க நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலுக்கு நீங்க இந்த முடிவு எடுத்துங்க, எடுத்துல இருக்கலாமே.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு எடுத்திருக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதை தானே நான் சொல்றேன். சொன்னதுக்கு என்ன பைத்தியக்காரன்னு சொல்லிட்டான். இருபத்தொன்னு சொன்னேன், ஈரோடு தேர்தலையும் சொன்னேன், சரிங்களா?
ம்
நீங்க போய் கேட்டது நீங்க ஆதரவு அளிச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ நீங்க வந்து வந்து இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கம்பீரத்தோடு நீங்க கேட்டுருக்கணும். இடைத்தேர்தலில் வந்து நீங்க வந்து நாம் தமிழர் வந்து நீங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்க அண்ணா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அவர் அப்படின்னும் அதற்கு பிறகு கூட கூப்பிட்டு பேசியிருக்காரு. மக்களவைத் தேர்தலில் எடப்பாடியை கூப்பிட்டு பேசிடும் பேசிடும் போது நீங்கள் ஒத்துட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு பத்து சீட்டு தரதா கூட தகவல்.
கண்டிப்பா சார். ம்
பணத்தை விட்டுருங்க, பணம் நமக்கு தே வந்து தேவையில்லை, நம்ம அதை பற்றி பேச வேணாம்.
ம்
கண்டிப்பாக பணமும் கொடுத்து தான் இருப்பாங்க. தேமுதிக வந்து ஐம்பது கோடி கொடுக்கும்போது வந்து வந்து அஞ்சு அஞ்சு சீட்டு ஐம்பது கோடி கொடுக்கும்போது நூறு கோடி பத்து சீட்டு கொடுக்க மாட்டாங்களா? பேசியிருப்பாங்க.
கொடுப்பாங்க.
ஆனால் பத்து சீட்டு கொடுக்குறதா இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து வாங்கலை, வந்துட்டார். இப்போ வந்து எனக்கு வந்து நான் தனித்தே போட்டிடுறேன்னு சொல்லி வந்துட்டார். இப்போ இடையில வந்து இந்த இடைத்தேர்தலில் எப்படி இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா வரும்ன்றது நல்லா தெரியும்.
கண்டிப்பா சார்.
அப்போ திடீர்னு இந்த மாற்றம் எதனால கேட்டால் விஜய் அரசியல் வருகையை வைத்து இந்த அரசியல் மாற்றங்கள் நிகழுது, அல்லது வேற வந்து பிஜேபி தரப்புல வந்து ஏதாவது நெருக்கடி இருக்கலாம் ஒரு வேலை அப்படின்னு ஒரு யூகத்துக்கு போயிடுது இல்லை.
மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. கண்டிப்பா
இங்கே இந்த யூகமே தேவையில்லையே. வெளிப்படையாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டணி அரசியல், நான் மீண்டும் சொல்கிறேன், இயக்கமாக நடத்துற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தேர்தல் அரசியல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அதிகாரத்தை நோக்கி தான் நீங்கள் நீங்கள் தேர்தலே நீங்கள் இப்போ தேர்தல் இப்போ தேர்தல் அரசியல் எதுக்கு இருக்கிறீங்க?
கண்டிப்பா கூட்டணி இல்லாம நகர முடியாது.
அதிகாரத்தை நோக்கி நகரணும்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் தனித்து போட்டிட்டா நீங்கள் அதிகாரத்துக்கிட்ட போகவே முடியாதுன்னு தெரியும், நல்லா தெரியும். மற்றவங்க சொல்லலாம் அப்படியே நீங்கள் ஜம்ப் ஆயிருவீங்க ஜம்ப் ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டு. நான் கேட்குறேன் வந்து களஞ்சியத்துக்கு தெரியாதா அரசியலாக?
தெரியும் சார்.
ஏன் காளியம்மாள் அவர்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து பதினஞ்சு வருஷம் வந்து பத்து வருஷமாக வந்து தெரு தெருவாக கத்துறாங்களா, அவங்களுக்கு தெரியாதா நம்மளோட பலம் எவ்வளோ சக்தி எவ்வளோ சொல்லிட்டு? அப்படியே எப்படி ஜம்ப் ஆயிரும்?
ம்
எப்படி இந்த எட்டு பர்சன்ட் அப்படியே பதினாறாயிரம் பதினாறு அப்படியே அப்படியே வந்து முப்பத்தி ரெண்டு ஆயிடுமா?
கண்டிப்பா சார்.
எப்போ நடக்கிறோம்? அதுக்குள்ள சீமான் என்ன ஆவார்? இன்ஜின் தாத்தா மாதிரி சீமான். இதானே உண்மை.
கண்டிப்பா உண்மைதான் சார்.
நான் உண்மை தானே பேசுகிறேன். அப்போது அவன் வலிமையாக இருக்கும்போதே வந்து நீங்கள் ஒரு அதிகாரத்தை நீங்கள் எட்டி பிடிக்கணும்னு சொன்னால் இங்கே சில சாணக்கியமும் சமரசமும் தேவைன்னு தான் சொல்லிருக்கேன். ஆனால் என்ன பைத்தியக்காரன் சொல்லிருக்கலாம். இந்த இதை இந்த கமெண்ட்டை கூட சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார். இதுல கூட வரும். எந்த பக்கம் இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரலன்றீங்க. ஐ மீன் ஏடிஎம்கே பக்கம் இருந்து என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ்கள் வருது அப்படிங்கிறது.
இல்லை ஏ இப்போ ஏழு வரலன்றதை விட கேட்டால் தர முடியாதுன்னு சொல்கிறேன். இப்போ ஆதரவு இவர் கேட்குறாருன்னா இந்த ஆதரவு வந்து அவரால் தர முடியாது. ஏன்னா ஒரு நிலைப்பாட்டை அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்ல வரேன். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, திமுக வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, அதிமுக வேட்பாளர் அறிவிச்சு அறிவிக்கிறாங்க அல்லது முடிவு அறிவிக்கிறாங்க, போட்டி தான்.
கண்டிப்பா. ம் ம்
அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் வேட்பாளர் அறிவிச்சா பரவாயில்ல. நீங்கள் முதல்ல தேர்தல் சொன்ன உடனே அடுத்தது நீங்கள் வந்து அபிநயா வேட்பாளர் போட்டு அறிவிச்சு நீங்கள் டிக்ளேர் பண்ணிடுறீங்க.
ஆமா சார்.
பண்ணிட்ட பிறகு அவங்க தரப்புல இருந்து அதிமுக தரப்புல நாங்கள் போட்டியிடலைன்னு வருது, தேமுதிகவும் நாங்கள் போட்டியிடலைன்னு ஒரு நிலைப்பாட்டில் வரும்போது அப்போ நீங்கள் போய் ஆதரவு கேட்கும்போது அவங்க முடிவும் சொ காரணமும் சொல்லிடுறாங்க.
ஆமா.
ஏன் போட்டியிடலைன்ற காரணத்தையும் எடப்பாடி சொல்லிடுறாரு.
அதுக்கு பிறகு நீங்கள் ஆதரவு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி அவங்க ஆதரவு நான் வந்து முடிவை மாற்றிக்க முடியும்? அப்போ நீங்கள் என்னன்னு கேட்டால் இவங்க திட்டமிட்டு வந்து என்னன்னா இவங்க இப்போ எப்படி ஒரு பொது வேட்பு, இப்போ நீங்கள் வேட்பாளர் அறிவிக்கவே இல்லை, அவங்க ஒரு வேளை வந்து ஒரு முடிவு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் போய் பேசினால் கூட வந்து சொன்னால் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் நிறுத்துகிறோம், நாங்கள் போட்டியிடாதனால சீமான் அவர்கள் வந்து ஒரு வந்து வேட்பாளர், நாம் தமிழர் வேட்பாளர் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு கூட சொல்ல முடியும்.
ம். ஆமா சார்.
தேமுதிக கூட அந்த நிலைப்பாடு முடியும். ஆனால் அவங்க திட்டவட்டமாக வெளிச்சமாக சொல்லியாச்சு. என்னன்னு கேட்டால் இவங்க வந்து தேர்தலில் இப்படியெல்லாம் முறைகேடு பண்ணுவாங்கன்னு சொல்லி நீங்களும் தனித்து போட்டின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. இப்போ ரெண்டு பேருடைய முடிவும் அங்கே மாறும்போது தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளாயிடும்.
கண்டிப்பா சார்.
இவர் இவ்வளோ நாள் தனித்து போட்டி திடீர்னு வந்து ஆதரவு கேட்குறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் முறைகேடு நடக்கும்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆதரிக்கிறாரு, இது எப்படி இது?
ஆதரிக்கிறாரு சார். அது அந்த கேள்வி எல்லாருக்குமே வரும்ல சார். அந்த கொஸ்டின் யாருக்கா இருந்தாலும் வரும்.
அதனால தான் நான் சொல்றேன்னா அரசியல் அரசியலில் வந்துமா நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இது ஏதோ தத்துவத்துக்காக நான் சொல்லவே இல்லை, அனுபவத்தில் கூட நான் சொல்கிறேன், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரி உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகள் எடுக்கக்கூடாது.
கண்டிப்பா சார். இது எங்க போய் முடியுது அப்படி?
இப்போ நீங்கள் இப்போ கடந்த காலத்தில் பல அரசியல் முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கப்பட்டது.
ம் ம்.
விசிகாவோட தலைவருடைய முடிவுகள் வந்து விமர்சிக்கப்பட்டது.
ஆமா சார். ஆமா
ஆனால் அவர் நிதானமாக முடிவெடுக்கிறார். விமர்சனம் இன்றைக்கும் அவர் அந்த விமர்சனங்களை சுமக்கிறார். ரெண்டு சீட்டு விசிகா அப்படின்லாம் விமர்சனம் அவர் சுமக்கிறார்.
ஆமா, இரண்டு சீட்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வெற்றி வெற்றி பெற்றவங்க தான் மேடையில் இருக்க முடியும்.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது கேட்டால் வெற்றியை நோக்கி நம்ம வந்து சில வேற வழி இல்லை, இந்த இந்த தேர்தலில் இன்னைக்கு இப்படி நம்ம ஒரு சமரசம் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா எதிரணி அங்கே இல்லை. இப்போ நான் கேட்குற விசிகா தலைவரே வந்து ரெண்டு சீட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு முறுக்கிக்கிட்டு
சார். ஒரு பக்கம் பார்த்தா இது சரியான முடிவு தானே சார். அங்க ஒரு ஸ்ட்ராங்கான தலைவன் இல்ல, நான் அதனால வந்துட்டு போறேன் அப்படிங்கிறது.
அதுதான் கேட்குறேன். இப்போ அங்கே அங்கே போயிட்டு நான் அங்கே பாருங்க, அங்கே போனால் நல்லா கேளு, இவருடைய வாக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ நாம் தமிழர் மாதிரி ஒரு எட்டு பர்சன்ட் வாக்கு வச்சிருக்கிற கட்சி அல்ல.
ஆமா,
எவ்வளோ வந்து விகிதாச்சாரம் இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து கேட்டால் ரெண்டு சீட்டுன்றதுலேயே சுருக்கி வைக்கிறாங்க. கூடுதலாக ஒரு சீட்டு பொது தொகுதி கூட வாங்க முடியல. என்ன ஒரு பொதுவாக வந்து திருமாவளவன் தான் அனைத்து தரப்பினரும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாலும் பொது தொகுதியில் போட்டியிட முடியல.
முடியாது.
அவங்கள சுருக்கி ஒரு வட்டத்திலே வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
வச்சிருக்கிறது திராவிட சக்திகள் நல்லா தெரியும். ஆனால் அதை தாண்டி அவருக்கும் தெரியும்.
அது அவருக்கும் தெரியும்ல சார், அவருக்கும் தெரியும்
அதை கடந்து அதை கடந்து மாற்று அரசியலை நோக்கி நகர மாற்று அரசியல் நான் சொல்ல கேட்டா இன்னும் சொல்ல மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு
சார். அதிகாரத்துல இருந்தா தானே சார் மக்களுக்கு தேவையானதை பண்ண முடியும்.
இங்க இங்க அதுதான் அதுதான் இதை சொல்லி முடிச்சிடறேன்.
அதை நோக்கி தானே போறாரு.
அதாவது மக்கள் நல கூட்டணின்றதை வந்து மூளையா செயல்பட்டவர் திருமாவளவன் தான். ஒரு மாற்று அரசியல் சக்தி உருவாகணும்னு சொல்லிட்டு அது தோல்வியில் முடிஞ்சது. அதுக்கு காரணம் கேட்டால் அது இருந்த கட்சிகள் எல்லாமே திராவிட கட்சிகளோட கூட்டணி இருந்தோம். ஆனால் சீமான் அப்படி அல்ல. சீமான் வந்து மாற்று அரசியல் சொல்லும் போது மக்கள் நம்புறாங்க. ஆனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களுக்கு திராவிட கட்சிகள் மாற்று அரசியல் சொன்னால் இனி நம்ப மாட்டாங்க. யார் நம்ப மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா மாற்று அரசியலை நம்பியே சீமானோட பயணிக்கிறாங்க பாருங்க.
கண்டிப்பா.
இவர் வந்து மாற்று அரசியல் கூட திராவிட கட்சிகள் ஒரு மாற்று அரசியல் கொடுப்பாரு சொல்லி அவங்க வந்து இனிமேல் சீமான் பின்னாடி வந்து பயணிக்க முடியாது. தமிழ் தேசிய நேசிக்க தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க கூட சீமானோட பயணிப்பாங்க.
ம்.
இல்லை சீமானோட வெறி கொண்ட தம்பிகள் சீமானோட பயணிப்பாங்க. ஆனால் மாற்று அரசியல் வேணும்னு சொல்லிட்டு வராங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு தேர்தலுக்கு வருவாங்க.
ஆமா
மாற்று அரசியல் வேணும்னா இவர் தான் மாற்றா இருப்பார் அதிமுக.
ஆமா ஆமா.
அவங்க இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பின்னாடி வர மாட்டாங்க.
கண்டிப்பா
அவங்க ஒன்று அண்ணாமலை நோக்கி நகரலாம், அல்லது வந்து புதுசாக வரக்கூடிய விஜய் நோக்கி நகரலாம்.
அப்போ இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர் வந்து தக்க வச்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தேசிய நேசிக்கூடிய தம்பிகளை தக்க வச்சுக்கிறார், தன் மீது உள்ள பற்றுள்ள பாசமுள்ள தம்பிகளை தக்க வச்சுக்கிறாரு. ஆனால் மாற்று அரசியல் மட்டுமே எனக்கு வேணும். அது யார் வேணா இருக்கட்டும், அது சீமானா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், அவங்க வந்து இனி இனி வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட பயணிக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் திராவிட கட்சி ஒரு ஒரு கட்சியை வந்து இவர் ஆதரிக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற பார்வையில் இருக்கும்.
ஆமா சார்.
ஸோ எது எப்படி இருந்தாலும் என்னுடைய இதுன்னு கேட்டால் பத்தாண்டு காலம் வந்து அரசியலில் வந்து ஒரு அனுபவத்தை பெற்ற ஒரு மனிதர் seeman.
கண்டிப்பா. ம் ம்
அவர் எந்த அதிகார எல்லையுமே அடையாமல் இப்படியே போகிறதுன்றது வந்து நான் விரும்பலை.
கண்டிப்பா சார்.
ஒரு அதிகார எல்லையை அடையணும். அவர் நினச்சிருந்தாருன்னா எம்பி என்னைக்கோ எம்பி ஆகிருக்க முடியும். இந்த மக்களவைத் தேர்தலில் எம்பி ஒரு சீட்டில் நின்று இருந்தாருன்னா அவர் வந்து எம்பி ஆயிருப்பார்.
என்ன மாதிரி ஆ கண்டிப்பா சார்.
அப்போ அதிகாரமே இல்லாமல் பல்வேறு பல்வேறு அச்சுறுத்தல்கள், பல்வேறு மிரட்டல்கள், ஆளுங்கட்சி மத்தியில் இருக்க ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், மாநில கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இப்படியே எவ்வளோ நாளைக்கு ஒரு மனிதர் வந்து பயணிக்க முடியும்? அப்போ இது வந்து ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்ற நிலையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கட்சியோட சேர்த்து பயணிக்கிறதுல வந்து சரியான முடிவு தான் நான் நினைக்கிறேன். இது நான் சொல்றது தேர்தல் அரசியலாக வந்து வந்து வெற்றிக்கான கூட்டணி மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். கண்டிப்பா கொள்கை கூட்டணி கிடையாது.
கொள்கை கூட்டணியில் அவர் இணையாரு, இல்லை கட்சியை கொண்டு போய் இணைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நம்ம எதிர்ப்போம் கண்டிப்பாக.
ம் கண்டிப்பா.
seeman துரோகம் பண்ணிட்டாரு, ஏன்னா கட்சியை கொண்டு போய் தமிழ் தேசியத்தை நேசித்த பிள்ளைகள்லாம் அதில் இருக்கிறாங்க, அந்த உறுப்பினர் தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவர் கொண்டு போய் கட்சியை இணைச்சிட்டாருங்க அப்படின்னா வரும்.
ம்
ஆனால் இது வந்து வெற்றிக்கான ஒரு உத்தி அப்படின்ற பார்வையில் இது சரியான முடிவுன்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.